Friends, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடந்த வாரத்தில் சரிஞ்ச மாதிரியே இந்த வாரத்துலையும் வந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ தங்கம் வெள்ளியோட விலை மாற்றத்தில் இருக்க போதுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 87 ரூபாய் 60 பைசாவாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 ரூபாயிலேருந்து நம்மளுக்கு வந்து 78 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இதுவே வந்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை இன்னைக்கு 87,600 இருக்கிறது. மேலும் வந்து நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90,000லேருந்து 78,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,275 இருக்குது. நம்மளுக்கு 7,500லேருந்து 6,200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 58,200 இருக்கிறது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 59,500லேருந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 51,750 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 85% இருக்குது. 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து 6,768 இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6,950 அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5,550 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 54,144 இருக்குது. இது மேலும் பார்த்தீங்கன்னா 56,500லேருந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 48,950 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி சரிவதற்கான காரணங்கள் என்ன, வாய்ப்புகள் என்னவா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா வந்து உலக மார்க்கெட்டில் தங்கத்தோட விலை, அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தங்கத்தோட விலை அவுன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் $2,380 வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வாரங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே வந்து ஒரே நிலைமையில இல்லை, சரிவு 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 ஏற்றம் அதே மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து நம்மளுக்கு வந்து 50 புள்ளிகளோ வந்து ஒரு நாள் 80 புள்ளிகளோ சரியுது. மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த 2380 புள்ளிகளுக்கு போயிடுது. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சரிவு வந்து மேலும் அதிகமாக வந்து இந்த 2380 புள்ளிகள் வந்து குறைஞ்சி நம்மளுக்கு 2200 புள்ளிகள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதை பேஸ் பண்ணி தங்கம் வெள்ளியோட விலையில் வந்து பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா 22 கேரட் தங்கத்தோட விலை, 22 கேரட் தங்கத்தோட விலை மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 22 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் வந்து சரியதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலராக இருக்குது.